வணக்கம். இன்னைக்கு vijayadasami, அசுரனை வென்ற தினம். நல்லா யோசித்து பார்த்தோம்னா நம்ம எந்த அசுரனை ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது யார் தெரியுங்கள? நம்மளுடைய டொனால்டு தாத்தா தான். யார்? American president. Cup எனக்கு தான், நோபல் பிரைஸ் எனக்கு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கார்ல, அவருக்கு தான் இப்போ நம்ம வந்து பெரிய போட்டியாக வந்து விளைஞ்சிருக்காரு. கொஞ்சம் நஞ்சமாக வரி போட்டு தாளிக்கிறார் அவர். கிட்டத்தட்ட 175 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு அமெரிக்கா ஆள், கமோடர் பெரி அப்படின்னு, கமோடோ அப்படின்னு சொல்லுவாங்க, கமோடர்னு சொல்லுவாங்க, கமோடோ பெரி அப்படிங்கிறவர் இதே மாதிரி தான் கப்பலில் கிளம்புனார் அமெரிக்காவிலேருந்து. இதே மாதிரி கொள்ளடிக்கிறதுக்கு ஊர் ஊராக போய் வியாபாரன்ற பேரில் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் ஒவ்வொரு நாடாக போகிறது, நிற்கிறது, கப்பலை நிறுத்திட்டு அவர்கிட்ட இருக்க துப்பாக்கியை வானத்தை நோக்கி சுட்டு காட்டுறது, என்கிட்ட பார்த்தா எவ்வளோ பெரிய ஆயுதம் இருக்குன்னு, என்கிட்ட நீ பண்ணிச்சு தான் ஆகணும், இல்லாட்டி உன்னை விடமாட்டேன் அப்படின்லாம் மிரட்டுறது. இதுதான் அவருடைய வேலையே. மிரட்டிட்டு என்ன பண்ணுவார்னா, ஒரு பெரிய அக்ரிமெண்ட்டை கொண்டாந்து நீட்டு வர அந்த நாட்டுக்கிட்ட, இதில் நீ கையெழுத்து போடணும், இந்த பொருள்லாம் நான் விற்பேன், இதுக்கு இவ்வளோ வரி, இந்த பொருள்லாம் நீ எனக்கு விற்கணும், அதுக்கு அவ்வளோ வரி அப்படின்னு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்தெல்லாம் வந்து ஆகாச உயரத்துக்கு வரி போடுவார், நம்மளதெல்லாம் வந்து அநியாய லெவலுக்கு வந்து தான் வரி போடுவார். இந்த மாதிரி போட்டு போட்டு எல்லாரையும் ஒத்துக்க வைக்கிறதா வேலை. வியாபாரன்ற பேரில் நாடுகளை வந்து கொள்ளடிக்கிற வேலை இந்த கமோடர் பெரிய ஆரம்பித்தார். இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வரும்போது ஜப்பான் பக்கம் வந்தார். ஜப்பான் கிட்ட வந்து இதே மாதிரி பண்ணார். அப்போ ஜப்பானில் ஒரு வினோதமான ஒரு ரூல், ஜப்பான்காரங்களுக்கு மன்னர் ஆட்சி மேலே ஒரு பெரிய பிரியம் உண்டு, ரொம்ப அன்பு உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் அவங்க வந்து இராணுவத்துக்கிட்ட ஆட்சியை கொடுத்து வச்சுருந்தாங்க. ஷோகூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷோகூன்கள் தான் நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. மன்னர் ஆளட்டும், ஷோகுன் நாட்டை பாதுகாக்கட்டும்னு நினச்சி கொடுத்து வச்சிருந்தா, இந்த ஷோகுன்ஸ் என்ன பண்ணாங்க, கமோடார் பெரிய சுட்டு காமிச்ச துப்பாக்கியில் பயந்துட்டாங்க. தலைவா நீ என்ன சொன்னாலும் கேட்குறேன் தலைவா, நீ சொல்கிறது தான் தலைவா அப்படின்னு போய் மிலிட்ரி காலடியில் விழுந்த உடனே இதான் சாக்குன்னு போட்டு வரியை வச்சு தாளிச்சு விட்டானுங்க. ஜப்பான் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வாட்டிக்கிட்டு அதுலேருந்து மீள முடியாமல் தவிக்க ஆரம்பிச்சது. பெரிய பிரச்சனை வந்து ஜப்பானுக்குள்ளே வந்தது. ஜனங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, யாரை நம்பி இந்த நாட்டை நம்ம ஒப்படைச்சோமோ அவன் போய் அந்நியன் காலில் விழுந்துட்டான், இனிமேல் இவனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி உள்நாட்டு புரட்சி வெடிக்குது. வெடிச்சு இந்த ஷொகுன்களை கவுக்குறாங்க. அப்பா நீ மிலிட்ரி, நீ நாட்டை காப்பாற்றது போதும், போய் பொத்திக்கிட்டு ஓரமாக இரு, எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி அப்போ இருந்த மன்னர் மெய்ஜி அவர்கிட்ட வந்து எல்லா ஆட்சியும் திரும்ப ஒப்படைச்சி, அதிகாரங்களை ஒப்படைச்சி, ஐயா நீங்கள் பார்த்துங்க எல்லாத்தையுமே, நீங்கள் தாங்க பண்ணணும், நீங்களே பழையபடி பண்ணுங்க, மன்னர் ஆட்சி மேலே வந்து நாங்கள் நம்பிக்கை வைக்காமல் போனது தப்பு தான்னு மக்கள் சொன்னாங்க. மன்னர் ஆட்சினாலே கொடுங்கோல் தான், சர்வாதிகாரம் தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ மட்டும் ஜனநாயகத்தில் என்ன வாழுது? அந்த மாதிரி மன்னர்கள்லேயும் ரொம்ப நல்ல மன்னர்கள் இருந்தாங்க. நம்ம ஊரில் கோவில் கட்டின மன்னர்கள் மாதிரி, பள்ளிக்கூடம் கட்டின மன்னர்கள் மாதிரி, வரி விதிப்பு உண்டாக்கின மன்னர்கள் மாதிரி, தேர்தல் முறையை உண்டாக்கின மன்னர்கள் மாதிரி நாடு முழுக்க நல்ல மன்னர்களும் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மன்னர் தான் இப்போ ஜப்பானில் இருக்கார். அவர் பேர் மெய்ஜி. அந்த மெய்ஜிக்கிட்டே திரும்ப ஆட்சியை ஒப்படைச்சு அதிகாரத்தை ஒப்படைச்ச உடனே அவர் சொன்ன விஷயமே என்னென்னா, தம்பிகளா, நாம் பண்ண தப்பு நம்ம கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்லி அப்படியே ஒரு கூட்டுக்குள்ளே இருந்தது தான். கூட்டம் கூட்டமாக இங்கிருந்து வர்றது, தீவுகளையும் இடங்களையும் பிடிச்சி குடியேறுறது, குடியேறிட்டு அங்கே இருக்கிற பழங்குடிகளை அழிக்கிறது, இயற்கையை பயங்கரமாக சுரண்டுறது, அப்படியே அங்கே இருக்கிற மிருகங்கள் இயற்கையான வந்து அந்த அடையாளங்கள் எல்லாத்தையும் தொன்மையான அடையாளங்களை காலி பண்ணுறது. இப்படி பண்ணி பண்ணி தான் மேற்கத்திய நாடுகள் வளர்ந்துருக்கு. இவங்களுக்குன்னு சொந்தமாக ஒரு கலாச்சாரம் கிடையாது, ஒரு வந்த வழி தெரியாதவங்களுக்கு. ஆனால் அவங்க தான் நாட்டே சுப்ரீம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஏன்டா பாவிகளா, ஆயிரக்கணக்கான வருஷமாக ஆண்டு ஆயிரக்கணக்கான வருஷமாக கலாச்சாரத்தில் சிறந்து இருக்கிற நாம இவங்களுக்கு ஏன்டா அடிமையாக இருக்கணும்? அதனால் நம்ம பண்ணியிருக்க தப்பு என்னென்னா, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்காதது தான். அதனால் நம்ம எல்லாரும் மாற்றிக்குவோம், நம்ம டெக்னாலஜியை வளர்ப்போம், மேற்கத்திய நாடுகள்கிட்ட என்ன நல்ல விஷயம் இருக்குன்றத கற்றுக்குவோம், அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்கள் நாம வாங்கிக்கிட்டு நம்மளுடைய கலாச்சாரத்தை கொண்டு போய் அவனுக்கு பரப்புவோம். இப்படி பண்ணாதான் நம்ம உருப்பட முடியும்னு மெய்ஜி சொன்னார். மன்னர் மெய்ஜி சொன்னதை ஜப்பான்காரங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கிடு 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 கிடுன்னு தன்னை வளர்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. உலகப்போர்லாம் வந்தாலும் கூட அதையும் தாண்டி இன்னும் வெறியோடு சஸ்டெயின் பண்ணி இன்றைக்கி ஜப்பான் ஒரு அற்புதமான நாடாக மாறி இருக்குன்னா அது காரணம் மன்னர் மெய்ஜி மட்டும் கிடையாது. இப்படி ஒரு விஜயதசமி மாதிரியான ஒரு அறிவு உதிச்சு அன்னைக்கு தொடங்கி அவங்க பெரிய அளவில் வளர்ந்து வந்தது தான். இப்போ நம்ம டொனால்டு இருக்கார் இல்லையா, தாத்தா டொனால்டு, அவர் சொல்கிற கதைக்கு வருவோம். அவர் வந்து நோபல் பரிசு கொடுக்கணுமா, இந்தியா பாகிஸ்தான் இஸ்ரேல்னு ஊரில் இருக்க எல்லாரையும் சமாதானம் அவர் தான் படுத்துறாராம். என்னப்பா அவன் வந்து இதை பிடிச்சிருக்கா, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்டால் அது பதிலும் சொல்ல மாட்டேங்கிறார், இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம டொனால்டு தாத்தா பண்ணியிருக்க வேலை எப்படி இருக்குன்னா, இந்த லங்கையில் வந்து அனுமார் போய் தூது போனப்போ ஒரு வாலில் நெருப்பு வச்சு விட்றான்னு சொன்னாரா ராவணன். சொன்ன உடனே வாலில் நெருப்பு வச்ச உடனே அவர் ஊரையே கொளுத்திட்டு வந்துட்டான் அனுமார். அந்த மாதிரி இந்த டொனால்டுக்கு வந்து ஒரு ஓட்டு போட்டு நல்லபடியாக ஆட்சி பண்ணுவாருன்னு ஜனங்க உட்கார வச்ச அமெரிக்காவில் இப்படி ஊரில் இருக்கவங்க எல்லார் பகையும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனுடைய விளைவுகள் என்ன ஆக போகுதுன்னா, அமெரிக்கா ஒரு கட்டத்தில் டவுன் தான் ஆக போகுது. இன்றைக்கி இந்தியா வந்து எவ்வளோ பெரிய நாடாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாரு. இந்தியர்களுடைய பலம் தான் அமெரிக்காவை தூக்கி பிடிக்குது அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் அலட்சியப்படுத்துறாரு. சுந்தர் பிச்சையில் ஆரம்பித்து வரிசையாக நீங்கள் எடுத்தீங்கன்னா அமெரிக்கானுடைய லீடிங் கம்பெனி எல்லாத்தையுமே நிர்வாகம் பண்ணுறது இந்தியர்கள் தான். இதெல்லாம் தெரிஞ்சு அவர் வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். அப்போ நம்ம என்ன செய்யணும்? பயப்படக்கூடாது, அமெரிக்காவுக்கு பயப்படக்கூடாது. ஜோஹோ கம்பெனி நடத்துகிற ஸ்ரீதர் வெம்பு என்ன சொல்கிறாரு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். தம்பிகளா உங்களை திருப்பி அனுப்புகிறான், விசாவுக்கு வந்து பயங்கரமாக காசு பிடுங்குறான் அப்படின்லாம் பயப்படாதீங்க. நீங்கள் அமெரிக்காவுக்கு தான் போகணும்னு நினைக்காதீங்க, பல்ல கடிச்சிக்கிட்டு வாங்க, இந்தியாவில் இருங்க, இது நம்ம தாய்நாடு. இருந்து ஒரு 5 வருஷம் எப்படியாவது இந்த நாட்டை வந்து நல்லபடியாக கொண்டு வந்துட்டீங்கன்னாக்கா எல்லாரும் நம்மளை தேடி வருவான்டா, நீ ஏன் அங்கே ஓடுற அப்படின்னு ஜோகோ ஸ்ரீதர் கேட்குறாரு. அவர் சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கா லோக்கல் மேன். லோக்கல் மேன்னா எத்தனையோ ஆயிரம் கோடிகளுக்கு வந்து அதிபதியாக இருந்தாலும் அந்த ஜோஹோ கம்பெனி ஆரம்பித்து இனி எந்த ஒரு கம்பெனியில் போனாலுமே ஒரு 10 பேர் செய்கிற வேலையை ஜோஹோ சாஃப்ட்வேரே செய்யுது. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமான ஒரு சாஃப்ட்வேர், அது இல்லாத கம்பெனியே கிடையாது, உலகம் முழுக்க பரவி இருக்குது. வாயில் சொல்கிறது மட்டும் இல்லை, நிஜமாகவே வாழ்க்கையிலையும் இந்தியானுடைய ஒரு அருமையும் பெருமையும் உணர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்ரீதர் வெம்பு. தென்காசியில் தான் கொண்டு போய் ஜோஹோனுடைய ஆஃபீஸே வச்சிருக்காரு. எங்கேயோ ஒரு கோடி, எங்கேயோ ஒரு மூலை, எங்கேயோ ஒரு கிராமம், பச்சை பசேல் மலைக்கு நடுவில். அங்கே போகிற ஃபாரினர்ஸ்லாம் அசந்து போய் பார்க்குறாங்களாம், இந்த மாதிரி இடத்துல ஒரு IT company நடத்த முடியுமான்னு சொல்லி. சைக்கிளில் தான் வர்றாரு போகிறாரு, வேட்டி தான் கட்டுறாரு. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு இந்தியனுடைய கலாச்சாரம், இந்தியனுடைய வாழ்க்கை முறை மாறாமலே உலகத்தோட போட்டி போட முடியுங்கிறத ப்ராக்டிக்கலாக நிரூபிச்சிருக்காரு அவர். இன்றைக்கி அவருடைய அண்மை வெற்றி என்ன? அரட்டைங்கிற ஒரு செயலி. அரட்டைங்கிறது என்ன? வாட்ஸ்அப் வந்து தூக்கி சாப்பிட்றதுக்கு எப்படி வந்து டிக்டாக் வரும்போது அதை காலி பண்ணுறதுக்கு நம்ம பல விஷயங்கள் கண்டுபிடிச்சோமோ அந்த மாதிரி தான் அரட்டையை கொண்டு வந்திருக்காரு. அரட்டையில் ஒவ்வொரு ஃபீச்சராக சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அதனுடைய டவுன்லோடு கணக்கெல்லாம் பார்த்து உலகமே அலறிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. இப்போ வந்து ஜெயிச்சு நல்லா வரும்போது அவரோட பின்னாடி என்ன மாதிரி விமர்சனம் வருமோ அது எல்லாம் ஃபுல்லாக ஸ்ரீதர் வெம்புக்கும் வந்துகிட்டு இருக்கு. ஜோகோ செயலிக்கு வந்து ஓடிபி வரதுக்கு லேட் ஆகுது, இது வரதுக்கு லேட் ஆகுது, அவ்வளோ ஒன்றும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இவ்வளோ சொல்கிற ஸ்ரீதர் வேம்பு அமெரிக்காவில் தானே எல்லாம் சர்வர் சப்போர்ட்லாம் வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. இது இன்றைக்கி முன்னேற நிற்கிற எல்லா இளைஞர்களுக்கும் வரும். கொஞ்சம் கூட தளர்ந்துடாதீங்க. அதுதான் முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது. அந்த ஸ்ரீதர் வேம்பு சொன்ன அதே வசனத்தை தான் 175 வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பானுடைய சக்கரவர்த்தி மெய்ஜி சொன்னார். அன்றைக்கி ஜனங்க கேட்டாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணோம்? மோடி சொல்கிறாரு விஸ்வகுரு நம்ம தான் அப்படின்னு சொல்லின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, அது ரொம்ப அதிகபட்ச பெருமையான வார்த்தைகள். மேக் இன் இந்தியாலாம் பண்ணுங்க, இந்தியாவிலே எல்லாத்தையும் தயாரிங்க, அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனால் இப்போதைக்கு நம்ம செய்ய வேண்டியது விஸ்வகுருவாக இல்லை, விஸ்வ சிஷ்யனாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன, அன்னைக்கு சக்கரவர்த்தி மெய்ஜி ஜப்பானில் சொன்ன அதே வார்த்தை தான். உலகத்தினுடைய ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? நம்மளுடைய பலத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டாம். நல்ல உற்சாகமாக இருப்போம். ஆயிரம் லட்சக்கணக்கான கரங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அத்தனையுமே ரொம்ப புத்திசாலியான இளைஞர்களுடைய கரங்கள். அவங்கள வழி நடத்துறதுக்கு பண்பாடு மிக்க பெரியவர்கள் நம்மகிட்ட இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, ஒவ்வொரு நாட்டுக்கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயத்தை நாம் கற்றுக்க வேண்டிய அன்றைக்கி காலகட்டாயம் வந்திருக்கு. உதாரணமாக நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. என்னென்னலாம் யார் யார்கிட்ட கற்றுக்கலாம் ஒரு லிஸ்ட்டே ஒருத்தர் போட்டிருக்காரு. இந்த லிஸ்ட்டை இப்போ நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்களேன். யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன கற்றுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒரு லிஸ்ட்டு அப்படியே நான் படிக்கிறேன் பாருங்கள். அதாவது சைனா கிட்டேருந்து எதையுமே ரொம்ப லார்ஜ் ஸ்கேலில் ப்ரொடக்ஷன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக்கணும். அமெரிக்கா கிட்டேருந்து அறிவியல் கற்றுக்கணும், டெக்னாலஜி கற்றுக்கணும். ஜப்பான் கிட்டேருந்து எந்த ஒரு பொருளையும் துல்லியமாகவும் தரமாகவும் தயாரிக்கிறது எப்படி அப்படின்றத கற்றுக்கணும். முக்கியமாக வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து சுத்தம் சுகாதாரத்தை கடைபிடிக்கிறது எப்படிங்கிறதையும் அமெரிக்கா கிட்டேருந்து கற்றுக்கணும். ஒற்றுமையாக வாழறது எப்படி, ஒருத்தர் ஒருத்தன் விட்டு கொடுக்காம வாழறது எப்படி அப்படிங்கிறதையும் ஜப்பான் கிட்டேருந்து கற்றுக்கணும். சிங்கப்பூர் கிட்டேருந்து என்ன கற்றுக்கணும்? அதிகாரிகள், அதிகார வர்க்கத்தை எப்படி வந்து ரொம்ப அழகாக கூர்த்திட்டு சூப்பராக அவங்கள வந்து ஷார்ப்பாக செயல்பட வைக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். துபாய் கிட்டேருந்து என்ன கற்றுக்கணும்? வறட்சியான பகுதிகள் வந்து டெவலப் பண்ணுறது எப்படி, அதே மாதிரி வந்து குளோபல் டிரான்ஸ்போர்ட், உலகளாவிய அளவில் வந்து எல்லாத்தையும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது எப்படி, அந்த டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறது துபாய் கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுறது எப்படிங்கிறது, அதுவும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் தானே. இஸ்ரேல் கிட்டேருந்து கற்றுக்கணும், உழவு கருவிகள் எப்படி பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கணும். முக்கியமாக வந்து நீர் மேலாண்மை, ரொம்ப குறைவான தண்ணி இருந்தாலும் அதை வச்சு எப்படி அழகாக மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத இஸ்ரேல் கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். ஜெர்மனி கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது வந்து எதையுமே வந்து கரெக்டாக பார்த்து துல்லியமாக அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறதையும் ரொம்ப பிரமாதமான ஒரு ஒழுக்கத்தையும் கற்றுக்கணும் ஜெர்மன்காரங்கிட்ட இருந்து. நம்ம இத்தாலி கிட்டேருந்து வடிவமைப்புகள், எதை எதை எப்படி எப்படி வடிவமைக்கிறதுங்கிற ஒரு அற்புதமான வடிவமைப்பு கலையை வந்து அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும். நிச்சயமாக நம்மளை ஆண்டால பிரிட்டிஷ்காரன், அவங்ககிட்ட எப்போவுமே நல்ல விஷயம் என்னன்னாக்கா ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ், சட்டம். அந்த விஷயத்தில் வந்து பிரிட்டிஷ்காரன் பிரிட்டிஷ்காரன் தான். அவங்ககிட்ட இந்த சட்டத்தை வந்து எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுங்கிறத நம்ம கற்றுக்கணும். அந்த சட்டம் நம்மளுக்கு பல விஷயங்களை பொருந்தாமல் இருக்குது இன்னி வரலும், அதை நான் சொல்ல வரல. சட்டம்னு வந்து அது எப்படி மதிக்கிறது அப்படிங்கிறது பிரிட்டிஷ்காரங்க மிஞ்சி யாருமே கிடையாது. அதை அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கணும். இந்த லிஸ்ட்டு இன்னும் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கேளுங்களேன். ஸ்காண்டினேவியான ஒரு கண்ட்ரி இருக்குது, ரொம்ப சின்ன கண்ட்ரி தான். அந்த கண்ட்ரி கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு இவர் சொல்கிறாருன்னா, இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது எப்படிங்கிறது ஸ்காண்டினேவியா கிட்ட இருந்து தான் கற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி கென்யாவில் வந்து வனவிலங்குகள், காடு, காட்டுயிர்கள் இருக்குங்களே, அதை பாதுகாக்கிறது என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது, எவ்வளோ அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிறத நம்ம கென்யா கிட்டேருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறாரு. ஸ்பெயின் நாட்டுக்கிட்ட இருந்து டூரிசம் மூலமாக எப்படி வருமானத்தை சேர்க்கறது, டூரிஸ்ட் எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்னெல்லாம் சொல்லி நம்ம நாட்டினுடைய கவர்ச்சியை, நம்ம நாட்டினுடைய பண்பாட்டை, நம்ம நாட்டினுடைய அற்புதமான விஷயங்களை வந்து மார்க்கெட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து ஸ்பெயின் கிட்டேருந்து கற்றுக்குங்கிறாரு. கியூபா கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது மக்களுடைய பப்ளிக் ஹெல்த். அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் உண்டாக்க வேண்டியிருக்கு. அங்கே அக்ரிகல்ச்சரும் நல்லா இருக்குன்றாங்க. கியூபாவில் ரொம்ப சின்ன நிலப்பகுதி தான் இருந்தாலும் விவசாயம் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்களாம், அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஹாலண்ட் இருக்கு இல்லையா, ஹாலண்டில் வந்து அக்ரிகல்ச்சர் இன்னும் சிறப்பாக இருக்குது, ஹாலண்ட் கிட்டேருந்து அக்ரிகல்ச்சர் கற்றுக்குங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதெல்லாம் என்னென்னா இந்தியானுடைய கலாச்சாரத்தை விட்டு கொடுக்காம, இந்தியானுடைய நெறிமுறைகளை விட்டு கொடுக்காம, இந்தியானுடைய பண்பாட்டை விட்டு கொடுக்காம அப்படியே அழகாக அந்த விஷயங்களை அப்படியே எடுத்து ஈயடிச்சாங்காப்பி அடிக்காமல் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ ஜப்பானில் வந்து ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையும் நான் இப்போ படிக்கிறேன். அதாவது அவர் என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, வேக்கான் யோசுவோம், அது பேர் வேக்கான் யோசு. வேக்கான் யோசுன்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, Japanese spirit plus western learning. விஷயங்கள் கண்டென்ட் வந்து வெஸ்டர்ன்து, ஆனால் கொடுக்குற அந்த பேக்கேஜ் வந்து ஜாப்பனீஸ் பேக்கேஜாக இருக்கணுன்றாங்க. அந்த மாதிரி நம்ம இந்தியர்கள் முழித்து கொண்டோம் என்றால் ஒரு டொனால்டு இல்லை, ஓராயிரம் டொனால்டுகள் வந்தாலும் சரி, எல்லாருக்கும் சவால் விடலாம். இந்தியா எங்கேயோ போகும். எல்லாருக்கும் விஜயதசமி வாழ்த்துக்கள்.